நிச்சயமாக யுவராணி, அதாவது கடலாடி அருகே அரசு பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த 30 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி அருகே சாயல்குடியிலிருந்து முதுகுளத்தூர் வழியாக பரமக்குடிக்கு செல்லும் அரசு பேருந்து தேவர்குறிச்சி அருகே வந்து கொண்டிருந்த பொழுது எதிரே சாயல்குடி நோக்கி சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் குறுக்கே வந்ததில் இருசக்கர வாகனத்தின் மீது அரசு பேருந்து மோதி நிலை தடுமாறி கட்டுப்பாட்டை இழந்து அருகில் உள்ள பள்ளத்தில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்தானது. இந்த நிலையில் பேருந்தில் 50 பேர் பயணம் செய்த நிலையில் ஓட்டுநர், நடத்துனர் உட்பட 30 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு கடலாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 17 நபர்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதால் தலை மற்றும் உடல் பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மேல் சிகிச்சைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து போலீசார்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். அதாவது ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் பெரும் அசம்பாவிதம் மற்றும் உயிர் சேதமும் தவிர்க்கப்பட்டுள்ளது. யுவராணி,
விவரங்களுக்கு நன்றி சபரிநாதன். 30 பேர் படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இளம் தலைமுறையினர் ஆன்மீகத்தில் ஈடுபாட்டுடன் இருக்க வேண்டும் என ஆளுநர் RN Ravi தெரிவித்தார்.